ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு கார வடை ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பருப்பே ஊற வைக்காமல் இந்த சோளக்கதிரை வச்சு தான் இன்றைக்கி நம்ம அந்த வடையை போட போகிறோம். நீங்கள் பருப்பை ஊற வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லைங்க. இந்த சோளத்துலேயே அவ்வளோ சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நம்ம இன்றைக்கி வடை செஞ்சிடலாம். இந்த சோளக்கதிரை மேலே இருக்க அந்த கதிரோட அந்த இது லீஃபெல்லாம் எடுத்துட்டு அந்த சோளக்கதிரை இந்த மாதிரி க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கதிரை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அந்த சோளத்தை இதை நம்ம ஃபுல்லாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அது காரத்துக்கு நம்ம வந்து இன்றைக்கி நாலு வரமிளகா சேர்த்துறோம். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நாம் இப்போ நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தாதீங்க, ஏன்னா நம்ம கழுவின அந்த இதுலேயே லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து வடை போடுறதுக்கு நமக்கு கரெக்டாக வராது. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எப்பவும் நம்ம வந்து கார வடைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இல்லாமல் கொஞ்சமாக இதை டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். இதில் வந்து நம்ம அந்த ஸ்டஃப்புக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம இந்த உப்பு இதெல்லாம் இதில் போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் வே தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அது கூட கொத்தமல்லி தழையும் நல்லா பொடியாக நறுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம நார்மலாக எப்பவும் கார வடைக்கு எந்த மாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடான உடனே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தடவை நாம் கொஞ்சமாக அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வருதான்னு பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த இந்த கார வடை பரு மிக்சிங்கை நல்லா நம்ம ஒரு வடை மாதிரி உருண்டையாக பிடிச்சி அந்த வடை சைஸுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு கையில் கூட தட்டிக்கலாம். நான் இன்றைக்கி சிம்பிளாக ஒரே கையில் தட்டிட்டேன். இதை வந்து நம்ம நல்லா எடுத்து வச்சிருந்த மாவில் ரெண்டு மூணு நல்லா எண்ணெய் எந்த அளவுக்கு சூடாக இருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடனே திருப்பிடக்கூடாது, ஏன்னா உடஞ்சிரும் பருப்பை வந்து நம்ம அந்த சோளம் வந்து உடஞ்சிரும். அதனால் இதை வந்து நல்லா கொஞ்சம் சூடான உடனே நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா லைட்டாக சிம்லேயே வச்சு இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நல்லா இந்த வடை வந்து வெந்து வரணும். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு பருப்பை ஊற வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி சோளத்தை வச்சு செஞ்சு பாருங்கள். கார்னை வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த நீங்கள் இந்த குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ கிறிஸ்பியான வடைங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. Thank you for வாட்சிங்.